ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து பகுதி 3 தான் இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். 25 கேள்விகள் கொண்ட 100 வினாவிடைகள் கொண்ட தொகுப்பு இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் என்ன செய்ய முடியும், online class, PDF, print material, online டெஸ்ட்லாம் வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் மெட்டீரியலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வாங்கிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேள்வி நம்பர் 1, யமகத்தன்மை உடையது. ஆப்ஷன் ஏ கந்தர் அலங்காரம், ஆப்ஷன் பி கந்தர் அனுபூதி, ஆப்ஷன் சி திருவகுப்பு, ஆப்ஷன் டி கந்தர் அந்தாதி. இந்த 4 ஆப்ஷனில் யமகத்தன்மை உடையது எது? ஆப்ஷன் ஏ பாருங்களேன், கந்தர் அலங்காரம் 102 செய்யுட்களை உடையது தான் கந்தர் அலங்காரம். ஆப்ஷன் பி 52 கலிவிருத்தங்கள் கொண்டது தான் கந்தர் அனுபூதி. ஆப்ஷன் சியை பாருங்கள், 18 விருத்தங்களில் அமைவது தான் திருவகுப்பு. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது கந்தர் அந்தாதி தான் மிச்சம் இருக்குது. யமகத்தன்மை உடையது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர், கந்தர் அந்தாதி. கேள்வி நம்பர் 2, கவியரங்க கவிஞர் எனப்படுபவர் யார்? கவியரங்க கவிஞர் எனப்படுபவர் யார்? Option A Abdul Rahman, option B Suratha, option C Pattukkottai Kalyanasundaram, option D Namakkal கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. இந்த 4 ஆப்ஷனில் கவியரங்க கவிஞர் எனப்படுபவர் யார்? ஆப்ஷன் பியை பாருங்கள், சுரதா உவமை கவிஞர். ஆப்ஷன் சியை பாருங்களேன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இருக்கார் இல்லையா, அவர் மக்கள் கவிஞர். ஆப்ஷன் டியை பாருங்கள், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர் காந்திய கவிஞர். ஆக ஆப்ஷன் பி, சி, டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ தான். கவியரங்க கவிஞர் எனப்படுபவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ அப்துல் ரகுமான் தான் சரியான ஆன்சர். Option A Abdul Rahman. கேள்வி நம்பர் 3, எழுத்து வகைகளில் தொன்மையானது எது? எழுத்து வகைகளில் தொன்மையானது எது? ஆப்ஷன் ஏ பிராமி எழுத்து, ஆப்ஷன் பி கிரந்த எழுத்து, ஆப்ஷன் சி வட்டெழுத்து, ஆப்ஷன் டி கண்ணெழுத்து. இந்த 4 ஆப்ஷனில் எழுத்து வகைகளில் தொன்மையானது எது? ஆப்ஷன் ஏ பிராமி எழுத்து, பௌத்தர்கள் புகுத்தியது தான் பிராமி எழுத்து. ஆப்ஷன் பியை பாருங்கள், வடமொழியாளர் புகுத்தியது தான் கிரந்த எழுத்து. அப்படியே டைரெக்டாக ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க. கண்ணெழுத்துங்கிறது பழங்கால தமிழகத்தில் ஏற்றுமதியாளர்கள் பண்ட பொதிகளின் மீது சரக்கின் பெயரையும் அளவையும் படமாக வரைந்தனுப்பிய செய்தியை சிலப்பதிகாரம் கூறுகிறது. இவ்வாறு அடையாளம் காட்டி எழுதப்படுவது தான் கண்ணெழுத்து எனப்படுகிறது. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி வட்டெழுத்து தான். எழுத்து வகைகளில் தொன்மையானது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் சி வட்டெழுத்து தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி வட்டெழுத்து.
கேள்வி நம்பர் 4, திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி எது? திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி எது? Option A Brahui, option B Telugu, option C Tulu, option D Toda. இந்த 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏயை பாருங்கள். இந்தியாவிற்கு வெளியே வழங்கும் ஒரே திராவிட மொழி எதுன்னா பிராகுயி. இந்தியாவிற்கு வெளியே வழங்கக்கூடிய ஒரே திராவிட மொழி தான் பிராகுயி. ஆப்ஷன் பியை பாருங்கள். திராவிட மொழிகளில் அதிக மக்களால் பேசப்படக்கூடிய மொழி தான் தெலுங்கு. திராவிட மொழிகளில் அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி தான் எனது தெலுங்கு. ஆப்ஷன் சியை பாருங்கள். இன்றைக்கி கன்னட எழுத்தால் எழுதப்படக்கூடிய மொழி தான் துளு. இன்று கன்னட எழுத்தால் எழுதப்படக்கூடிய மொழி தான் எனது துளு. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி தான். திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் டி தோடா தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தோடாங்கிறது சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 5, தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்று முதன் முதலில் சொன்னவர் யாரு? தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்று முதன் முதலில் சொன்னவர் யார்? Option A Kumarila Bhattar, option B William Carey, option C Ellis, option D Caldwell. இந்த 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏயை பாருங்கள். திராவிட என்ற சொல்லை இடைக்காலத்தில் பயன்படுத்தியவர் தான் குமரிலபட்டர். திராவிட என்ற சொல்லை இடைக்காலத்தில் பயன்படுத்தினவர் குமரிலபட்டர். ஆப்ஷன் சிக்கு வந்துருங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று முதன் முதல்ல கூறியவர் யாருன்னா எல்லிஸ். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழிகளுமே ஒரு தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை அப்படின்னு முதன் முதல்ல கூறியவர் யாருன்னா எல்லிஸ். ஆப்ஷன் டியை பாருங்களேன். தமிழ் முதலான மொழிகளுக்கு திராவிட மொழி குடும்பம் என்று முதல்ல பெயர் சூட்டியவர் யாருன்னா கால்டுவெல். தமிழ் முதலான மொழிகளுக்கு திராவிட மொழி குடும்பம் என்று முதலில் பெயர் சூட்டியவர் யாருன்னா கால்டுவெல். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி மட்டும்தான் மிச்சம் இருக்குது. தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்று முதன் முதல்ல சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி வில்லியம் கேரி தான் சரியான answer. Option B William Carey தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 6, கன்னட மொழியின் முதல் இலக்கண நூல் எது? Option A Leelathilakam, option B Andhra Bhashabhushanam, option C Andhra Sabda Chintamani, option D Bhashabhushanam. இந்த 4 ஆப்ஷனில் கன்னட மொழியின் முதல் இலக்கண நூல் எது? ஆப்ஷன் ஏ வந்து லீலாதிலகம் வந்து மலையாளத்தின் இலக்கண நூல் தான் லீலாதிலகம். ஆப்ஷன் பியை பாருங்கள். தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட தெலுங்கு இலக்கண நூல் தான் ஆந்திர பாஷா பூஷணம். தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட தெலுங்கு இலக்கண நூல் தான் ஆந்திர பாஷா பூஷணம். ஆப்ஷன் சியை பாருங்க, வடமொழியில் எழுதப்பட்ட தெலுங்கு இலக்கண நூல் தான் ஆந்திர சப்த சிந்தாமணி. வடமொழியில் எழுதப்பட்ட தெலுங்கு இலக்கண நூல் தான் ஆந்திர சப்த சிந்தாமணி. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான். கன்னட மொழியின் முதல் இலக்கண நூல் எதுன்னு கேட்டால் பாஷா பூஷணங்கிறது தான் சரியான ஆன்சர். கன்னட மொழியின் முதல் இலக்கண நூல் ஆப்ஷன் டி பாஷா பூஷணம். கேள்வி நம்பர் 7, சாரகுமாரன் செய்தது? ஆப்ஷன் ஏ நாடக தமிழ் நூல், ஆப்ஷன் பி இசை நுணுக்கம், ஆப்ஷன் சி பஞ்சமரபு, ஆப்ஷன் டி பரத சேனாபதியம். இந்த 4 ஆப்ஷனில் சாரகுமாரன் செய்தது எது? ஆப்ஷன் ஏயை பாருங்கள், மதிவாணர் செய்தது தான் நாடகத்தமிழ் நூல். மதிவாணர் செய்தது தான் நாடகத்தமிழ் நூல். ஆப்ஷன் சிக்கு வந்துருங்க, அறிவனார் செய்தது தான் பஞ்சமரபு. அறிவனார் செய்தது தான் பஞ்சமரபு. ஆதிவாயிலார் செய்தது தான் பரத சேனாபதியம். ஆதிவாயிலார் செய்தது தான் பரத சேனாபதியம். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி மட்டும்தான். சாரகுமாரன் செய்தது ஆப்ஷன் பி இசை நுணுக்கங்கிறது தான் சரியான ஆன்சர். சாரகுமாரன் செய்தது ஆப்ஷன் பி இசை நுணுக்கம். கேள்வி நம்பர் 8, உதயணனின் இரண்டாம் மனைவி பேர் என்ன? உதயணனின் இரண்டாம் மனைவி பெயர் என்ன? Option A Padumavathi, option B Mananigai, option C Virisigai, option D Vasavadattai. இந்த 4 ஆப்ஷனில் உதயணனின் இரண்டாம் மனைவி பெயர் என்ன? ஆப்ஷன் பியை பாருங்கள், மானனீகைங்கிறவ உதயனுடைய மூன்றாம் மனைவி. விரிசிகை அப்படிங்கிறவங்க வந்து உதயணனுடைய நாலாம் மனைவி. வாசவதத்தை அப்படிங்கிறவ உதயனுடைய முதல் மனைவி. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். உதயணனின் இரண்டாம் மனைவி பெயர் பதுமாவதி. உதயணனின் இரண்டாம் மனைவி பதுமாவதி. கேள்வி நம்பர் 9, முழங்கையால் சந்தனம் அரைத்தவர் யார்? கேள்வி நம்பர் 9, முழங்கையால் சந்தனம் அரைத்தவர்? Option A Murthy Nayanar, option B Vayilar Nayanar, option C Poosalar Nayanar, option D Kochenganan. இந்த 4 ஆப்ஷனில் முழங்கையால் சந்தனம் அரைத்தவர் யார்? ஆப்ஷன் பியை பாருங்கள், வாயிலார் நாயனார் வந்து மனத்தால் ஞான பூசை செய்தவர். மனத்தால் ஞான பூசை செய்தவர். ஆப்ஷன் சியை பாருங்கள், மனத்தில் கோயில் கட்டியவர் தான் பூசலார் நாயனார். மனத்தில் கோயில் கட்டியவர் தான் பூசலார் நாயனார். ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க, முற்பிறவியில் சிலந்தியாக இருந்து இப்பிறவியில் 70 கோயில்களை கட்டியவர் தான் கோச்செங்கணான். முற்பிறவியில் சிலந்தியாக இருந்து இப்பிறவியில் 70 கோயில்களை கட்டியவர் தான் கோச்செங்கணான். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். முழங்கையால் சந்தனம் அரைத்தவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ மூர்த்தி நாயனார் தான் சரியான ஆன்சர். Option A Murthy Nayanar.
கேள்வி நம்பர் 10, சிவனை இகழ்ந்தவரின் நாக்கை அறுத்தவர். சிவனை இகழ்ந்தவரின் நாக்கை அறுத்தவர். Option A Chandeswarar, option B Sakthi Nayanar, option C Eripatha Nayanar, option D Sakkiya Nayanar. இந்த 4 ஆப்ஷனில் சிவனை இகழ்ந்தவரின் நாக்கை அறுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏயை பாருங்களேன். பார்க்குடத்தை இடறிய தம் தந்தையின் காலை வெட்டினவர் தான் சண்டேஸ்வரர். பார்க்குடத்தை இடறிய தம் தந்தையினுடைய காலை வெட்டினவர் தான் யார்? சண்டேஸ்வரர். அப்படியே ஆப்ஷன் சிக்கு வந்துருங்க. சிவனடியாரின் பூக்கூடைய சிதைத்த பட்டத்து யானையை வெட்டியவர். சிவனடியாரின் பூக்கூடைய சிதைத்த பட்டத்து யானையை வெட்டியவர் தான் எறிபத்த நாயனார். அடுத்ததாக ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க. கல்லால் அடித்து சிவனை வழிபட்டவர் தான் சாக்கிய நாயனார். கல்லால் அடித்து சிவனை வழிபட்டவர் தான் சாக்கிய நாயனார். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி தான். சிவனை இகழ்ந்தவரின் நாக்கை அறுத்தவர் யாருன்னு கேட்டால் சக்தி நாயனார். சிவனை இகழ்ந்தவரின் நாக்கை அறுத்தவர் சக்தி நாயனார். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 11, சக்கரவாள கோட்டம் என்பது option A சுடுகாடு, ஆப்ஷன் பி கோமுகி பொய்கை, ஆப்ஷன் சி தருமசாலை, ஆப்ஷன் டி நாவலந்தீவு. இந்த 4 ஆப்ஷனில் சக்கரவாள கோட்டம் என்பது எது? ஆப்ஷன் பியை பாருங்கள். கோமுகி பொய்கைனா அமுதசுரபி இருந்த இடம்தான் கோமுகி பொய்கை. ஆப்ஷன் சியை பாருங்கள். தருமசாலைனா உலக அரவின்னு சொல்லுவாங்க. உலக அரவின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர் பொதுமன்றம், பெரிய வாயில்களும் கூடங்களும் அமர்வதற்கும் உண்பதற்குமான ஒரு நீண்ட பகுதி தான் என்னது இந்த உலக அரவிங்கிறது. இது மணிமேகலையில் உலக அரவி புக்க காதையில் என்ன செய்து இடம்பெறுகிறது. அடுத்ததாக ஆப்ஷன் டி நாவலந்தீவுனா இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ சுடுகாடு மட்டும்தான். சக்கரவாள கோட்டம் என்பது ஆப்ஷன் ஏ சுடுகாடு தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 12, கதை களஞ்சியம் என கூறப்படும் நூல் எது? Option A Valayapathi, option B Soolamani, option C Perunkathai, option D Manimekalai. இந்த 4 ஆப்ஷனில் கதை களஞ்சியம் என கூறப்படும் நூல் எது? ஆப்ஷன் ஏயை பாருங்களேன். மடலேறுதல் பற்றி கூறக்கூடிய நூல் தான் இது வளையாபதி. மடலேறுதல் பற்றி கூறும் காப்பியம் தான் என்னது? வளையாபதி. அடுத்ததாக ஆப்ஷன் பியை பாருங்கள். போருக்கு காரணமான நூல் எது? சூளாமணி. போருக்கு காரணமான நூல் சூளாமணி. டேரெக்டாக ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க. மணிமேகலை. சமய பூசலுக்கு வித்திட்ட நூல் தான் என்னது? மணிமேகலை. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி தான். கதைக்களஞ்சியம் என கூறப்படும் நூல் எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். பெருங்கதைங்கிறது தான் சரியான ஆன்சர்.
கேள்வி நம்பர் 13, ஆசான் ஆற்றுப்படை எழுதியது யார்? Option A Ra Ilangumaran, option B Pinnathur Narayanasamy Iyer, option C Venkatachalam Pillai, option D Kadiyalur Uruthirangannanar. இந்த 4 ஆப்ஷனில் ஆசான் ஆற்றுப்படை எழுதியது யார்? ஆப்ஷன் ஏயை பாருங்களேன், ரா இளங்குமரன் வந்து தொண்டராற்றுப்படை எழுதினவர். ஆப்ஷன் பியை பாருங்களேன், பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் வந்து மாணாக்கராற்றுப்படை எழுதினவர். பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் மாணாக்கராற்றுப்படை எழுதியவர். ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து பெரும்பாணாற்றுப்படை எழுதினவர். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படை எழுதினவர். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது வேங்கடாச்சலம் பிள்ளை தான். ஆசான் ஆற்றுப்படை எழுதியது யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் சி வேங்கடாச்சலம் பிள்ளைங்கிறது தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 14, கணைக்கால் இரும்பொறை சிறை வைக்கப்பட்ட இடம் எது? Option A Kudavayil Kottam, option B Porpuram, option C Attakalathu, option D Veerasalai. இந்த 4 ஆப்ஷனில் கணைக்கால் இரும்பொறை சிறை வைக்கப்பட்ட இடம் எது? ஆப்ஷன் பியை பாருங்கள், போர்ப்புறம்னா கழுமலத்தின் வேறு பெயர் தான் போர்ப்புறம்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் சிக்கு வந்துருங்க, அட்டக்களத்துனா களவழி 40இன் 40 பாடல்களும் அட்டக்களத்து அப்படின்னு சொல்லி முடியும். களவழி 40 இருக்குல்ல, அந்த 40இல் இருக்கக்கூடிய 40 பாடல்களுமே அட்டக்களத்துன்னு முடியும். அதனால தான் அது அட்டக்களத்துன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க, வீரசாலை. நடுகள் வந்து கோயிலாக மாறும்போது அதை வீரசாலைன்னு சொல்லுவாங்க. நடுகள் இருக்கு இல்லையா, அது கோயிலாக மாறும்போது வீரசாலைன்னு சொல்லுவாங்க. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். கணைக்கால் இரும்பொறை சிறை வைக்கப்பட்ட இடம் எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ குடவாயில் கோட்டம் தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ குடவாயில் கோட்டம். கேள்வி நம்பர் 15, உரை வழிகாட்டி என போற்றப்படுபவர் யார்? Option A Ilampuranar, option B Senavaraiyar, option C பேராசிரியர், ஆப்ஷன் டி நக்கீரர். இந்த 4 ஆப்ஷனில் உரை வழிகாட்டி என போற்றப்படுபவர் ஆப்ஷன் ஏயை பாருங்கள், இளம்பூரணரை உரை முதல்வர்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் பி சேனாவரையரை உரை செம்மல்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் சியை பாருங்களேன், பேராசிரியரை உரை முனைவர்னு சொல்லுவாங்க. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான். அப்போ உரை வழிகாட்டி என போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் டி நக்கீரர் தான் உரை வழிகாட்டி என போற்றப்படுபவர். கேள்வி நம்பர் 16, தமிழ் மல்லிசூரி எனப்படுபவர் யார்? Option A Arumuga Navalar, option B Nachinarkiniyar, option C Sipa Adithanar, option D Nambiyandar Nambi. இந்த 4 ஆப்ஷனில் தமிழ் மல்லிசூரி எனப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏயை பாருங்கள், ஆறுமுக நாவலரை தமிழ் காவலர்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் சிக்கு வந்துருங்க, சீபா ஆதித்தனாரை தமிழர் தந்தைன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க, நம்பியாண்டார் நம்பியை தமிழ் வியாசர்னு சொல்லுவாங்க. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி மட்டும்தான். தமிழ் மல்லிசூரி எனப்படுபவர் யாருன்னு கேட்டால் நச்சினார்க்கினியர். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர், நச்சினார்க்கினியர். தமிழ் மல்லிசூரி எனப்படுபவர் நச்சினார்க்கினியர். கேள்வி நம்பர் 17, கலிங்கப்பேய் காளிக்கு போர்க்கள நிகழ்ச்சிகளை விளக்குவது? ஆப்ஷன் ஏ காடு பாடியது, ஆப்ஷன் பி கோயில் பாடியது, ஆப்ஷன் சி போர் பாடியது, ஆப்ஷன் டி காளிக்கு கூலி கூறியது. இந்த 4 ஆப்ஷனில் கலிங்க பேய் காளிக்கு போர்க்கள நிகழ்ச்சிகளை விளக்குவது எது? ஆப்ஷன் ஏயை பாருங்களேன். கொற்றவை உறையும் காட்டை பாடியது தான் காடு பாடியது. கொற்றவை உறையும் காட்டை பாடியது தான் காடு பாடியது. ஆப்ஷன் பியை பாருங்கள். கொற்றவையின் கோயிலை பாடியது தான் கோயில் பாடியது. கொற்றவையின் கோயிலை பாடியது தான் கோயில் பாடியது. அப்புறம் ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க. காளிக்கு கூலி கூறியதுன்னா கருணாகரன் கலிங்கத்தின் மீது படையெடுத்ததும் அனந்தவர்மன் போரிட முனைந்ததும் பற்றி கூறுவது தான் காளிக்கு கூலி கூறியது. கருணாகரன் கலிங்கத்தின் மீது படையெடுத்ததும் அனந்தவர்மன் போரிட முனைந்ததும் பற்றி கூறுவது தான் காளிக்கு கூலி கூறியது. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி போர் பாடியது தான். கலிங்க பேய் காளிக்கு போர்க்கள நிகழ்ச்சிகளை விளக்குவது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் சி போர் பாடியது தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி போர் பாடியது. கேள்வி நம்பர் 18, ஆசைக்கோர் அளவில்லை என்றவர்? Option A Thayumanavar, option B Mounaguru, option C Suratha, option D Bhadragiriyar. இந்த நாலு ஆப்ஷனில் ஆசைக்கோர் அளவில்லை என்றவர் யார்? ஆப்ஷன் பியை பாருங்கள், மௌனகுரு. தாயுமானவரை சும்மா இரு என்றவர் மௌனகுரு. ஆப்ஷன் சியை பாருங்களேன், தண்ணீரின் ஏப்பம்தான் அலைகள் என்றவர் சுரதா. தண்ணீரினுடைய ஏப்பம்தான் அலைகள் என்றவர் சுரதா. ஆப்ஷன் டியை பாருங்களேன், பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் என்றவர் பத்திரகிரியார். பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் என்றவர் தான் பத்திரகிரியார். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ தாயுமானவர் மட்டும்தான். ஆசைக்கோர் அளவில்லை என்றவர் ஆப்ஷன் ஏ தாயுமானவர் தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தாயுமானவர். கேள்வி நம்பர் 19, மனித வாழ்வினை நாற்ற பாண்டம் நான்முழத்து ஒன்பது பீற்றல் துண்டம் பேய்ச்சுரை தோட்டம் என்றவர்? Option A Idaikattu Siddhar, option B Agappai Siddhar, option C Kuthambai Siddhar, option D Pattinathar. இந்த நாலு ஆப்ஷனில் மனித வாழ்வினை நாற்ற பாண்டம் நான்முழத்து ஒன்பது பீற்றல் துண்டம் பேய்ச்சுரை தோட்டம் என்றவர் யார்? ஆப்ஷன் ஏயை பாருங்க, அவித்தவித்து முளைக்காதே தாண்டவக்கோனே பத்தி அற்றவர் கதியடையார் தாண்டவக்கோனே என்றவர் தான் இடைக்காட்டு சித்தர். ஆப்ஷன் பியை பாருங்களேன், ஆறலை தானும் நீயலையாதேடி ஊரலைந்தாலும் ஒன்றையும் நாடாதே என்றவர் தான் அகப்பை சித்தர். ஆப்ஷன் சியை பாருங்களேன், சாகாமல் தாண்டி தனிவழி போவோர்க்கு ஏகாந்தம் ஏதுக்கடி என்றவர் தான் யார்? குதம்பை சித்தர். சாகாமல் தாண்டி தனிவழி போவோர்க்கு ஏகாந்தம் ஏதுக்கடி என்றவர் தான் குதம்பை சித்தர். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி பட்டினத்தார் தான். மனித வாழ்வினை நாற்ற பாண்டம் நான்முழத்து ஒன்பது பீற்றல் துண்டம் பேய்ச்சுரை தோட்டம் என்றவர் பட்டினத்தார். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர்.
கேள்வி நம்பர் 20, கோயிலுக்கு ஆடுகள் கொடுக்கப்பட்டதை குறிப்பது? ஆப்ஷன் ஏ மாசதிக்கல், ஆப்ஷன் பி சாவாமோவா பேராடு, ஆப்ஷன் சி முடங்கல், ஆப்ஷன் டி முறிவரி. இந்த 4 ஆப்ஷனில் கோயிலுக்கு ஆடுகள் கொடுக்கப்பட்டதை குறிப்பது ஆப்ஷன் ஏ பாருங்கள், இறந்த கணவனுடன் உடன்கட்டை ஏறிய பெண்களுக்கு எடுக்கப்பட்ட நடுகற்களை பற்றி சொல்லுவது தான் மாசதிக்கல் அப்படிங்கிறது. ஆப்ஷன் சியை பாருங்கள், பனையோலையை சுருளாக சுருட்டி எழுதியதால் அது பேர் முடங்கல். பனையோலையை சுருளாக சுருட்டி எழுதியதால் அதுக்கு பேர் என்னது? முடங்கல். ஆப்ஷன் டிக்கு வாங்க, உள்ளம் சோர்ந்து தளர்ந்து முறிந்து விடும் நிலையில் பாடுவது தான் என்னது? முறிவரி. உள்ளம் சோர்ந்து தளர்ந்து முறிந்து விடும் நிலையில் பாடுவது தான் என்னது? முறிவரி. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி தான். கோயிலுக்கு ஆடுகள் கொடுக்கப்பட்டதை குறிப்பது சாவா மூவா பேராடுங்கிறது தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி சாவா மூவா பேராடு. கேள்வி நம்பர் 21, சாசன தமிழ் கவி சரிதம் எழுதியவர் யார்? சாசன தமிழ் கவி சரிதம் எழுதியவர் யார்? Option A Raghava Iyengar, option B Ma Rasamanickkanar, option C Surya Narayana Sastriyar, option D Margabandhu Sharma. இந்த 4 பேரில் சாசன தமிழ் கவி சரிதம் எழுதியவர் யார்? ஆப்ஷன் பியை பாருங்கள், மா ராசமாணிக்கனார் கால ஆராய்ச்சி நூலாசிரியர் தான் யார்? மா ராசமாணிக்கனார். ஆப்ஷன் சிக்கு வாங்க, தமிழ் புலவர் சரித்திரம் எழுதியவர் தான் சூரிய நாராயண சாஸ்திரியார். தமிழ் புலவர் சரித்திரம் எழுதியவர் சூரிய நாராயண சாஸ்திரியார். ஆப்ஷன் டிக்கு வாங்க, சிலப்பதிகார ரசனை எழுதியவர் தான் யார்? மார்க்கபந்து சர்மா. சிலப்பதிகார ரசனை எழுதியவர் மார்க்கபந்து சர்மா. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ தான். சாசன தமிழ்கவி சரிதம் எழுதியவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ ராகவ ஐயங்கார் தான் சரியான ஆன்சர். Option A Raghava Iyengar. கேள்வி நம்பர் 22, சின்ன நூல்கண்டா நம்மை சிறைப்படுத்துவது? Option A Mu Kathiresan Chettiar, option B Sivasankari, option C Arumuga Navalar, option D Na Vanamamalai. இந்த 4 ஆப்ஷனில் சின்ன நூல்கண்டா நம்மை சிறைப்படுத்துவது யார் அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ பாருங்களேன், மு கதிரேசன் செட்டியார். உரைநடை கோவை நூலாசிரியர் தான் மு கதிரேசன் செட்டியார். ஆப்ஷன் சிக்கு வாங்க, ஆறுமுக நாவலர். ஆங்கில உரைநடைக்கு ட்ரைடன் போல தமிழுக்கு யாருன்னா ஆறுமுக நாவலர். ஆங்கில உரைநடைக்கு ட்ரைடன் போல தமிழுக்கு யார்? ஆறுமுக நாவலர் தான் உரைநடைக்கு. அதே மாதிரி ஆப்ஷன் டிக்கு வாங்க, உரைநடை வளர்ச்சிங்கிற நூலை எழுதினவர் தான் யார்? நா வானமாமலை. உரைநடை வளர்ச்சிங்கிற நூலை எழுதினவர் தான் யார்? நா வானமாமலை. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி சிவசங்கரி தான். சின்ன நூல்கண்டா நம்மை சிறைப்படுத்துவது என்பது சிவசங்கரியினுடைய உரைநடை நூல். சின்ன நூல்கண்டா நம்மை சிறைப்படுத்துவது என்பது சிவசங்கரியினுடைய உரைநடை நூல் தான். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 23, அவயவி என அழைக்கப்படுபவர் யார்? அவயவி என அழைக்கப்படுபவர் யார்? Option A Kalamegha Pulavar, option B Pillai Perumal Iyengar, option C Ottakoothar, option D Nammalvar. இந்த 4 ஆப்ஷனில் அவயவி என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏயை பாருங்களேன், ஆசுகவி வசைகவின்னு அழைக்கப்படுபவர் தான் காளமேக புலவர்.
அழைப்பாங்க, வசைகவின்னு அழைப்பாங்க காளமேக புலவரை. பிள்ளை பெருமாள் ஐயங்காரை திவ்ய கவின்னு அழைப்பாங்க. ஒட்டக்கூத்தரை காலக்கவின்னு அழைப்பாங்க. பிள்ளை பெருமாள் ஐயங்காரை திவ்ய கவின்னு அழைப்பாங்க. ஒட்டக்கூத்தரை காலக்கவின்னு என்ன செய்வாங்க, அழைப்பாங்க. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி நம்மாழ்வார் மட்டும்தான். அவையவை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் டி நம்மாழ்வார் தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 24, மும்தாஜ் யாசின் எழுதிய சிறந்த சிறுகதை எது? அற்பஜீவிகளா, சின்னமினியா, சிறையா, பசியா? இந்த 4 ஆப்ஷனில் மும்தாஜ் யாசின் எழுதிய சிறந்த சிறுகதை எது? அற்பஜீவிகள் மலர் மன்னன் 1979 எழுதிய சிறந்த சிறுகதை தான் அற்பஜீவிகள்ங்கிறது. திருப்பூர் கிருஷ்ணன் 1980 எழுதியது தான் சின்னமினிங்கிறது. திருப்பூர் கிருஷ்ணன் 1980 எழுதியது தான் சின்னமினிங்கிறது. அனுராதா ரமணனின் சிறந்த சிறுகதை தான் சிறை. அனுராதா ரமணனின் சிறந்த சிறுகதை தான் என்னது? சிறை. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி பசி மட்டும்தான். மும்தாஜ் யாசின் எழுதிய சிறந்த சிறுகதை எதுன்னு கேட்டால் பசி. இது 1978 வெளிவந்தது. கேள்வி நம்பர் 25, ஆவேசத்தையும் உணர்ச்சியையும் வெள்ளமாக கொட்டும் உயிர்கவி பாரதிதாசன் என்றவர்? Option A Ra Pi Sethupillai, option B Ku Pa Ra, option C Va Ra, option D தி ஜ ரா. இந்த 4 ஆப்ஷனில் ஆவேசத்தையும் உணர்ச்சியையும் வெள்ளமாக கொட்டும் உயிர்கவி பாரதிதாசன் என்றவர்? ஆப்ஷன் ஏ பாருங்களேன், பாரதிதாசன் கவிதையில் வேகமும் உண்டு விடுதலை தாகமும் உண்டு என்றவர் தான் ராபி சேதுப்பிள்ளை. பாரதிதாசனுடைய கவிதையில் வேகமும் இருக்குது விடுதலை தாகமும் இருக்குன்னு சொன்னவர் ராபி சேதுப்பிள்ளை. அடுத்தது ஆப்ஷன் பியை பாருங்களேன், பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி இருக்கிறாருன்னா அது பாரதிதாசன் தான் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கு ப ரா. அடுத்ததாக ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க, உலகெங்கும் உள்ள நவயுக கவிஞர்களில் பாரதிதாசனும் ஒருத்தர்ப்பா அப்படின்னு சொன்னவர் தி ஜ ரா. இவர் தான் என்ன செஞ்சார், உலகெங்கும் உள்ள நவயுக கவிஞர்களில் பாரதிதாசனும் ஒருத்தர் அப்படின்னு சொன்னவர். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி மட்டும்தான். ஆவேசத்தையும் உணர்ச்சியையும் வெள்ளமாக கொட்டும் உயிர்கவி பாரதிதாசன் என்றவர் ஆப்ஷன் சி வா ராங்கிறது தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து பகுதி 3 தான் இந்த வீடியோவில் என்ன செஞ்சுருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ஒட்டகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி மெட்டீரியலும் வாங்கிக்க முடியும்.